ஸ்ரீ குருப்யோ நமஹ. பிள்ளைகள் வளர்ந்து பெருமை தேடித் தருவதே பெற்றவர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தருது. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்று சொல்லிச் சென்றிருக்கிறார் வள்ளுவர். சான்றோன் என்ற படியை விட உயர்ந்து சிறந்த பக்திமானாகவும் இறையனாருக்கு நெருங்கிய நண்பராகவும் விளங்கிய சுந்தரமூர்த்தியின் பெற்றோர் பெருமைக்கு ஈடில்லை. சுந்தரமூர்த்தியுடைய தாயார் இசைஞானியார். அவர் ஞான சிவாச்சாரியார் என்பவருக்கு மகளாக பிறந்து திருமண பருவம் வந்ததும் சிவசிந்தனை உடையவரான சடைய நாயனாரை மணந்தார். சடைய நாயனார் சிவநெறியில் நின்றவர். சிவபெருமானின் அடிமைக்கு அடிமை பூணும் பண்பு உடையவராக பணிந்து நின்று இறை பக்திக்கு இலக்கணமாக இருந்தார். இருவரும் ஆதி சைவ குலத்தவர்கள். திருமுனைப்பாடியிலிருக்கும் திருநாவலூரில் வாழ்ந்து வந்தனர். குழந்தை சுந்தரமூர்த்தியோ கொள்ளை அழகு. திருமுனைப்பாடியிலுள்ள நரசிங்க முனையர் என்ற குறுநில மன்னர் குழந்தை சுந்தரமூர்த்தியின் அழகில் தமது உள்ளத்தை பறிகொடுக்கிறார். அவரை வளர்க்கும் பாக்கியத்தை பெற்றோரிடம் வேண்டுகிறார். சடையனாரும் இசைஞானியாரும் உடனேயே உவந்து தங்கள் மகனை அவருக்கே தாரை வார்த்து பற்றற்றவர்களாக உயர்ந்து நின்றனர். பெற்றவர்கள் இருவருமே சிறந்த ஞானிகளாகவும் விளங்கினர் என்பதை இந்த நிகழ்வின் மூலம் புரிந்து கொள்கிறோம். நாயன்மாராக கொண்டாடப்படும் மூன்றே மூன்று பெண்களில் இசைஞானியாரும் ஒருவர் என்பது இவருக்கு மேலும் ஒரு சிறப்பு. புண்ணியசாலிகளான இந்த தம்பதியர் சிவநெறியில் உயர்ந்து விளங்கியதாலேயும் சுந்தரமூர்த்தி நாயனார் என்ற ஈடு இணையில்லாத மாணிக்கத்தை பெற்றதாலேயும் நாயன்மார்களாக உயர்ந்து சிவகதியை அடைந்தனர். நல்ல பிள்ளைகளை பெற்று அவர்கள் பக்தி நெறியில் சிறந்து விளங்கினால் அதுவே இறையருளை பெற்று தரும் என்பது இதனால் விளங்குகிறதில்லையா? சித்திரை சதயத்தில் இசைஞானியாருக்கும் மார்கழி திருவாதிரையில் சடையனாருக்கும் குரு பூஜை நடைபெறுகிறது. சுந்தரனாரின் தெய்வீக பிறப்புக்கு காரணமான திவ்ய தம்பதிகளை வணங்கி பதிவினை நிறைவு செய்கிறோம். இறைவன் திருவடியை கடமும் மறவாதிருப்போம்.